திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam அசுரகாண்டம் பாகம் 78 திருக்குற்றாலப் படலம். kandhapuranam த்தில் அசுரகாண்டத்தில் 28வது படலமாக திருக்குற்றால படலம் அமைந்திருக்கின்றது. அகஸ்திய முனிவர் கொங்கு தேசத்திலிருந்து புறப்பட்டு தென் திசை நோக்கி பொதிகை மலை நோக்கி எழுந்தருளி வருகின்றார். அப்படி எழுந்தருளும் போது பொதிகை மலைக்கு அருகிலே திருக்குற்றாலம் என்ற ஒரு திருத்தலத்திற்கு வருகின்றார். இந்த திருக்குற்றாலம் என்ற திருநகரத்திலே நாராயண கடவுள் கோயில் ஒன்று இருக்கின்றது. இந்த நகரத்திற்கு அகஸ்திய முனிவர் எழுந்தருளுகின்றார். திருக்குற்றாலத்தில் இருக்கின்ற நாராயண கடவுள் ஆலயத்தை திருமுற்றம் என்ற பெருங்கோயில் என்று சொல்வார்கள். பூமியில் உள்ளவர்கள் மட்டுமன்றி வானுலகில் உள்ள தேவர்களும் இவ்வாறு சொல்வார்கள். அந்த இடத்தில் அளவில்லாத பிராமணர்கள் இருப்பார்கள். அந்த பிராமணர்கள் வேதங்களை நன்கு முறையாக கற்றுக்கொண்டும் ஆனாலும் கூட மோகத்தினால் ஆசை வலையில் சிக்கி தமது மதமாகிய வைணவம் என்பதே பெரிது என்று அதனை சார்ந்திருந்தார்கள். வேதங்கள் சிவபரத்துவம் பேசுகின்றன என்ற உண்மையை கற்றாலும் நாங்கள் விஷ்ணுவின் பக்தர்கள் என்று கூறிக்கொண்டு நின்றார்கள் அந்த பிராமணர்கள். அப்படிப்பட்ட பிராமணர்கள் சிவபெருமானின் அடியார்களை கண்டால் கோபித்து பொங்கி பகை கொண்டு சிவன் அடியாரை மிக இகழ்ந்து சிவன் அடியார்கள் முகத்தை கூட திரும்பி பார்க்காதவர்களாக வேதத்தை பயின்றும் அந்த வேத நெறிப்படி நில்லாதவர்களாக அந்த பிராமணர்கள் திருக்குற்றாலத்திலே இருந்தார்கள். அதனை அறிந்து கொள்கின்றார் அகஸ்திய மாமுனிவர். அகஸ்திய முனிவர் அந்த பிராமணர்களின் செயலை உணர்ந்து குற்றாலம் என்னும் பெயருடைய அந்த பழமையான நகரத்தின் வீதியிலே நடந்து செல்கின்றார். விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று சேருகின்றார். அந்த ஆலயத்தில் இருக்கின்ற வைஷ்ணவர்கள் இந்த அகஸ்திய முனிவரை கவனித்து பார்க்கின்றார்கள். நெற்றியில் அகஸ்திய முனிவரின் திரு நெற்றியில் சிவ சின்னத்தை கண்டபோதே பகைவர்களை கண்டது போல கோப வேகத்தால் பதைபதைத்து பெருமூச்செறிந்து கோபத்துடன் சொல்கின்றார்கள். அகஸ்திய முனிவரை பார்த்து சொல்கின்றார்கள், பொருத்தமில்லாத ருத்ராட்சத்தையும் திருநீற்றையும் நீ அணிந்திருக்கின்றாய். எனவே பிச்சை எடுக்கின்ற சிவனுக்கு நீ அடியவன் போலும். எனவே நீ இங்கே வரக்கூடாது. உனது கையில் ஒரு தண்டும் வைத்திருக்கின்றாய். எனவே நீ அற்பத்தனமுடைய சிறியவன் போல இங்கு நில்லாதே. எம்பெருமான் நாராயண கடவுளின் பெரிய நகரத்தை இனி நீ இங்கே இருக்கக்கூடாது, சென்றுவிடு என்று சொல்கின்றார்கள். அவ்வாறு அந்த பிராமணர்கள் கூற அந்த வார்த்தைகளை கேட்ட அகத்தியர் கோபம் கொள்ளாமல் சிரித்துக்கொண்டு, ஓ, நீங்கள் வேத நெறிகளையும் கடந்து மேலாகி நிற்கின்றீர்கள் போல, இது நல்ல மார்க்கம், எனவே இந்த வழியில் நான் வந்தேன். உங்களது தன்மைகளை நான் உணரமாட்டேன், எனக்கு தெரியாது. எனவே இந்த ஊரில் இனிமேல் நான் வரவேண்டும் என்று நான் நினைக்க கூட மாட்டேன். என்னை கோபிக்காதீர்கள் என்று நான் திரும்பச் சென்று விடுகின்றேன் என்று அகஸ்திய முனிவர் சொல்கின்றார். பொதிகை மலையில் தங்கியிருப்பதற்காக வேண்டி இந்த வழியாக வந்த அகஸ்திய முனிவர் இது சொல்லவே, அதனையும் கூட கேட்க பொறாத அந்த பிராமணர்கள், நீ இந்த ஊருக்குள் வருவதே பெரும் பாவமாகும், இப்படியே வந்த வழியே போய்விடு என்று சொல்ல அகஸ்திய முனிவர் அங்கிருந்து நீங்குகின்றார். அகஸ்திய முனிவர் தம் திருவுள்ளத்தில் நினைக்கின்றார், இந்த பிராமணர்கள் தக்ஷன் வழி நின்று அவனுடைய கொள்கையை வழிமுறையாக கடைபிடித்து வாழ்கின்றார்கள் போலும். இந்த பிராமணர்களுக்கு திருநந்தி தேவர் கொடுத்த சாபம், பிரம்மதேவர் கொடுத்த சாபம், துர்வாச முனிவர், பிருகு முனிவர், கௌதம முனிவர், கண்வ மகரிஷி, ததீசி இவர்களெல்லாம் இந்த பிராமணர்களுக்கு இட்ட பெரும் சாபம் காரணமாக இவர்கள் இவ்வாறு இருக்கின்றார்கள் போலும் என்று அகஸ்திய முனிவர் நினைத்து கொண்டு செல்கின்றார். அதோடு அகஸ்திய முனிவர் நினைக்கின்றார், உயிருக்கெல்லாம் உயிராய் நிற்கின்ற சிவபெருமானை இகழுகின்ற இந்த பிராமணர்கள் இவர்களது மோகமுற்ற அகந்தையை வேரோடு களைய வேண்டும் என்று நினைத்து அகஸ்திய முனிவர் ஒரு வைஷ்ணவ பாகவதர் போன்று உருவம் எடுக்கின்றார். சிவபெருமான் அடியவரான அகஸ்திய முனிவர் விஷ்ணு பக்தர் போல மாயமான திருமேனியை கொண்டு மீண்டும் திருக்குற்றாலம் உள்ளே புகுகின்றார். வீதிகளின் உள்ளே பாகவத வடிவத்தோடு வருவதைக் கண்ட வைஷ்ணவ பிராமணர்கள் விஷ்ணு பக்தரான அகத்திய முனிவரை எதிர்கொண்டு சென்று வரவேற்று போற்றி செய்து அவர்கள் அகஸ்திய முனிவரின் பாதங்களிலே விழுந்து வணங்குகின்றார்கள். அந்த வணக்கங்களெல்லாம் நாராயணனுக்கு ஆகட்டும் என்று விஷ்ணு பக்தர் வடிவம் கொண்ட அகத்தியர் சொல்கின்றார். அந்த பிராமணர்களை நோக்கி அகஸ்திய முனிவர் சொல்கின்றார், நீங்கள் அனைவரும் நாராயணன் மேல் மிகுந்த அன்பு கொண்டவர்கள் என்று பலர் சொன்னார்கள். அதை நேரில் காண வேண்டும் என்று இங்கே நாம் வந்திருக்கின்றோம். இந்த பூமியில் உங்களுக்கு நிகரானவர்கள் யாருமில்லை. உங்களை கண்ட தன்மையால் எனக்கும் என்னாலும் நினையாத பேருணர்வை பெற்றுக்கொண்டோம் என்று கூறி மேலும் சொல்கின்றார் அகஸ்திய முனிவர், முக்தியினை தருகின்ற பேரழகர் திருமலையில் நான் இருந்தேன். இப்பொழுது அத்திமலைதனில் இருக்கும்படி நான் செல்கின்றேன். எம்பெருமான் நாராயணன் அமர்கின்ற கோயில் இந்த ஊரில் இருக்கின்றது என்று சொன்னார்கள். அத்தலத்தை கண்டு வணங்க வேண்டும் என்று நினைக்கின்றேன் என்று பாகவத வேடம் கொண்ட அகத்திய முனிவர் கூற, அது கேட்ட வைஷ்ணவ பிராமணர்கள் விஷ்ணு ஆலயத்தை சுட்டி காண்பிக்கின்றார்கள். அது திருமாலின் இருப்பிடம் என்று கூறுகின்றார்கள். உடனே அகஸ்திய முனிவர் அந்த கோயிலுக்கு உள்ளே செல்கின்றார். கோயிலை வலம் செய்து கண்ணபிரானின் திருவடி மலர்களை வணங்கி துதித்து அந்த பிராமணர்களிடம் சொல்கின்றார், இந்த திருமாலை வணங்க வேண்டும், வழிபட்டு பூஜை செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றேன் என்று சொல்ல, அதற்குரிய திருமஞ்சன நீர் முதலிய திரவியங்களை விரைவுடன் கொண்டு வாருங்கள் என்று அந்த பிராமணர்களிடம் சொல்கின்றார் அகஸ்தியர். அந்த பிராமணர்களும் தூய்மையான திருமஞ்சன நீர், வாசனை பொருந்திய புஷ்பங்கள், சந்தனம், அழகிய பட்டாடை மற்றும் பூஜனைக்குரிய பொருட்களை எல்லாம் விரைவாக கொண்டு சென்று அகஸ்திய முனிவரிடம் வந்து கொடுக்கின்றார்கள். அங்கு நின்ற வைஷ்ணவ பிராமணர்கள் கூட்டத்தை அகத்திய முனிவர் பார்த்து, யான் இன்று இந்த மூர்த்தியை அர்ச்சனை செய்கின்ற விதிமுறையை நீங்கள் எல்லோரும் பாருங்கள் என்று கூறி அகஸ்திய முனிவர் உள்ளே செல்கின்றார். சிவபெருமானை மனத்திலே தியானித்துக் கொண்டு நாராயண பெருமான் எழுந்தருளியிருக்கின்ற அந்த கர்ப்ப கிரகத்தின் உள்ளே சென்று நாராயண பெருமானின் திரு உருவத்தின் மேலாக தமது சிவந்த கையை வைத்து சிவபெருமானை தியானித்து குறுகு குறுகு என்று சொல்லி அமர்த்துகின்றார். மெழுகு பாவை மேல் நெருப்பு பட்டது போல் விஷ்ணு திருவுருவத்தை குழைய பண்ணி குறுக பண்ணி அந்த திருமால் திருவுருவத்தை ஒரு சிவலிங்கமாக செய்து விடுகின்றார் அகஸ்திய முனிவர். அந்த சிவலிங்கத்திலே சிவபரம்பொருளை பிரதிஷ்டை செய்து மந்திரங்களை வெளிப்படையாக ஜபித்து தமது பழைய உருவத்தை அகஸ்திய முனிவர் எடுத்துக்கொள்கின்றார். திருமஞ்சன நீர், பூக்கள் முதலியவற்றை தூய்மையாகும்படி செய்து மிக விரைவாக எம்பெருமானை அகஸ்திய முனிவர் அர்ச்சிக்கத் தொடங்குகின்றார். வைஷ்ணவ பிராமணர்கள் இதனை கண்டு கோபம் கொண்டார்கள். பார்த்தால் மிகவும் சிறியவனாக இருக்கின்றான், ஆனால் சிவபெருமானுக்கு மிகவும் நேசமுடையவன் போல. இவ்விடத்தில் இவன் முன்பு ஒரு முறை வந்தான், நாம் இவனை இகழ்ந்து கூறி திரும்ப அனுப்பிவிட்டோம். பின்னர் நாம் உபசரிக்கும்படி பாகவத வடிவத்தை கொண்டு வந்து இந்த செயலை செய்து வைஷ்ணவ சமயத்தை இவன் இப்படி செய்கின்றானே, இவன் தப்பி போகாதபடி இவனை பிடித்து கொள்ளுங்கள் என்று எல்லா வைஷ்ணவ பிராமணர்களும் அகத்திய முனிவரை வளைத்து கொண்டார்கள். அகஸ்திய முனிவர் கோப பார்வை பார்க்க நெருப்பு வளையம் அந்த பிராமணர்களை வளைத்து சுற்றத் தொடங்கியது. அந்த நெருப்பு வளைத்து சுற்றி கொண்டதை அறிந்த பிராமணர்கள் எல்லோரும் பயந்து ஓடி பூமி முழுவதும் சிதறி ஓடிவிட்டார்கள். அந்த இடம் அன்று முதல் சிவபெருமான் திருக்கோயில் ஆனது. முன்னை பழம்பொருளான சிவபெருமானை அகஸ்திய முனிவர் அங்கு அர்ச்சித்து பணிந்து விடைபெற்று கொண்டு தென் திசை நோக்கிச் சென்று பொன்னோடு இரத்தின கற்களையும் அருவி ஆறுகள் திரட்டிக்கொண்டு வழிந்தோடும் சிறப்பினை உடைய பொதிகை மலைக்குச் சென்று சேர்ந்து தன்னை இங்கு வரவைத்த கருணைக்கடலான சிவபெருமானின் திருவடி மலர்களை தியானித்துக் கொண்டு அங்கே தவம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த திருவரலாற்றை வியாழ பகவான் முருகப்பெருமானுக்கு விண்ணப்பித்து எடுத்துச் சொல்லி துதிக்கின்றார். எம்பிரானே, பன்னிரு புஜத்து பெருமானே, இதுவரை அந்த அகஸ்திய முனிவர் பொதிகை மலையில் வந்து தங்கியிருந்து தவம் இயற்றிய அதனை சொல்லினோம். இனி சீர்காழியில் காவிரி நதி வந்த வரலாற்றையும் இன்னும் மற்றவற்றையும் சொல்கின்றேன் என்று வியாழ பகவானான தேவகுரு பிரகஸ்பதி திருவரலாற்றை மறுபடியும் சொல்லத் தொடங்குகின்றார். திருக்குற்றால படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து இந்திரன் அருச்சனை படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.